வீட்டு வேலை செய்வதற்காக 10 வயது சிறுமியை 10,000 ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கி அடிமை போல நடத்திய IT தம்பதியினர் மீது நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஹைதராபாத்தை சேர்ந்த IT தம்பதியினர் ரகுராம், சங்கீதா இவர்கள் 2 பேருமே பகல் இரவு என மாறி மாறி IT நிறுவனத்தில் வேலை செய்வதால் வீட்டு வேலைக்காக மகாராஷ்டிராவை சேர்ந்த 10 வயது சிறுமியை 10,000 ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கியுள்ளனர். தினமும் இந்த சிறுமிக்கு ஒரு வேளை உணவு மட்டுமே கொடுத்து அதிக வேலை வாங்கியது மட்டுமில்லாமல் அடித்தும் கொடுமைப்படுத்தியுள்ளனர். ஒரு முறை சிறுமி பால்கனியில் இருந்து சாலையில் நடந்து சென்றவரிடம் பேசியதால் கட்டி வைத்து அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சிறுமி இப்படி துன்புறுவதை அறிந்த சமூக ஆர்வலர் ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அந்த சிறுமியை மீட்டதோடு IT தம்பதியை விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.